T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மணிகண்டன் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டவுட் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அவர் வந்து நடந்து போகும்போது எங்கன்னா வெளியில போகும்போது காகம் வந்து தலையில வந்து அடிக்கடி அடிச்சுட்டு போகுது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. இது வந்து இதற்கு என்ன தீர்வு? இது மாதிரி காகம் வந்து தலையில அடிக்கிறதுனால வந்து நல்லதா? இது மாதிரி காகங்கள் தலையில அடிக்கிறதுனால இது எந்த எந்த என்ன என்ன சகுனம் இது அப்படிங்கறத கேட்டிருந்தாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம பொதுவா நம்ம வீட்டு பக்கத்துல நம்ம போகும்பொழுது, கடைக்கு போகும்போதோ இல்ல வெளியில எங்கன்னா போகும்பொழுது பாத்தீங்கன்னா காகங்கள் நிறைய கூட்டமா இருக்கும். சில சமயங்கள்ல காகங்கள் பறந்து வந்து நம்ம தலையில வந்து அடிச்சுட்டு போயிடும். ரெண்டு கை வச்சு அந்த ரெண்டு கால் இருக்குல்ல, அதுல வந்து இப்படி நம்மள அடிச்சுட்டு போயிடும். இல்லைன்னா வந்து கொத்தும், அதோட மூக்கால நம்ம தலையில கொத்திட்டு போயிடும். இது மாதிரி பண்ணும் பொழுது அந்த இடங்கள்ல மரத்துக்கு பக்கத்துல எங்கேயாவது வந்து காகம் வந்து கூடு கட்டியிருக்கும். அந்த கூடுல வந்து காகம் வந்து முட்டையிட்டு வச்சிருக்கும். எங்க அதோட அதோட காக குஞ்சுகளுக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துல போனா அதை அதுக்கு ஏதாவது நம்ம கஷ்டம் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அது தன்னோட குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா நம்மள தலையில அடிக்கும், அந்த இடத்த கிட்ட வராத விரட்டும். இது வந்து இயற்கையான ஒரு நிகழ்வு தான். இது வந்து மரங்களுக்கு பக்கத்துல போகும்போது நம்ம கவனிச்சோம்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மேல வந்து காகத்தோட கூண்டு இருக்கும். அந்த கூண்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இது மாதிரி அது வந்து துரத்தும், தலையில வந்து அடிக்கும். சரிங்க, பரவாயில்ல. அப்படி எதுவுமே இல்லாம சாதாரணமான ஒரு இடத்துல நம்ம போயிட்டே இருக்கும்பொழுது நம்ம நம்மளோட ஏதோ ஒரு வேலையாக போகலாம், இல்ல வண்டியில போகும்போது திடீர்னு நம்ம தலைக்கு மேல பறந்து வந்து நம்மளை தட்டிட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம எங்கன்னா நடந்து போயிட்டோம்னா திடீர்னு வந்து நம்ம தலையில வந்து ஒரு கொத்து கொத்திட்டு போயிடும். இது மாதிரி போகும், நம்ம ரொம்ப பயந்துருவோம். ஒரு மாதிரி நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மா ஒரு மாதிரியா தோணும். இது ஏன் அந்த மாதிரி வந்து காகம் வந்து தலையில அடிக்குது, இது நல்லதா கெட்டதானா? முழுக்க முழுக்க இது ஒரு கெட்ட சகுனம் தான். இது மாதிரி காகம் வந்து தலையில அடிக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த யார் தலையில அடிக்குதோ அவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறது அர்த்தம். உடனே போயிட்டு நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அந்த ட்ரெஸ்ஸோடவே அப்படி குளிச்சிடணும். உடனே குளிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வமா எந்த தெய்வ கோயிலுக்காவது போயிட்டு கற்பூரம் ஏத்தி சுவாமியை வணங்கிட்டு விபூதி குங்குமம் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பா காகம் தலையில அடிச்சிருச்சுனாலே கண்டிப்பா நம்ம குளிச்சிடணும். குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். இது வந்து ஒரு விதமான தீட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்க. அதே மாதிரி இந்த காகம் தலையில அடிச்சது, இதனால என்ன நடக்கும்னா, அந்த காகம் எப்ப தலையில அடிச்சதோ அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும், நமக்கு ஏதோ பரிகாரம் பண்ணணும் அவசியம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது உங்களுடைய ஜாதகத்தை நீங்க அனுப்பி விடுங்க, இல்ல ஜோதிடர்கள் கிட்ட கொண்டு போய் காமிங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ வந்து நேரங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு ஜோதிடர்கள் கணித்து கொடுப்பாங்க. அதற்கு ஏத்த மாதிரியான பரிகாரங்களும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணா ஜாதகத்தை எங்களுக்கும் அனுப்புங்க, அதுக்கான பரிகாரங்களை கண்டிப்பா நாங்களும் கொடுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரம் சரியில்லைன்னா அதுக்கான பரிகாரத்தை கண்டிப்பா பண்ணிடுங்க. அப்படி பண்ணலைங்க, என்னால வந்து அதுக்கு பண்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னால அதெல்லாம் பண்றதுக்கு டைம் இல்லை, அப்ப என்ன நடக்கும்னா கண்டிப்பாக அந்த காகம் யார் தலையில அடிக்குதோ அந்த குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு மரணத்துக்கு நிகரான ஒரு துன்பம் ஏற்படும், இல்ல மரணமே கூட நேரிடலாம். ஆகையினால இதை வந்து ரொம்ப அலட்சியமா எடுத்துக்காதீங்க. காகம் தலையில அடிச்சதுன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்குன்னு அர்த்தம். ஆகையினால கவனமா வண்டி வாகனங்கள்லயும் போகணும், அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். செய்யாத குற்றத்துக்கு பழியை ஏற்கக்கூடிய தன்மை கூட அந்த அமைப்பு கொடுக்கும். ஆகையினால பெண்களுக்கு மிக மிக முக்கியமா இது மாதிரி போகும்போது பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதான விபத்துக்குள்ள ஆவாங்க, தீ காயங்கள் ஏற்படும். இது மாதிரி அமைப்புகள் கண்டிப்பா பெண்களுக்கு உண்டு. அதனால இது ஒவ்வொருத்தரோட நேரத்தை பொறுத்து எந்த, அதாவது பஞ்சபூதங்கள் ஏதோ ஒரு இதுனால, அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு சொல்லக்கூடியது ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த ஆபத்து கண்டிப்பா ஏற்படும். ஆகையினால அந்த மாதிரி காகம் தலையில அடிச்சுன்னா முதல்ல போய் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களோட ஜாதகத்தை ஒரு நல்ல நாள் பார்த்து எடுத்துட்டு போயிட்டு ஜோதிடர்கிட்ட உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, மிக முக்கியமாக நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுவே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க பிறந்த நட்சத்திரம் என்ன, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, எந்த ராசியில பிறந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மகர நட்சத்திரம் அப்படின்ட்டு சொல்றாங்க, நான் மேஷ நட்சத்திரம்னு சொல்றாங்க. மேஷம்ங்கிறது ராசி, மகரம்ங்கிறது ராசி, நட்சத்திரங்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்கள். முதல்ல நட்சத்திரம் எது, ராசி எதுன்றது அது மொத்தமா தெரிஞ்சுக்கலாம்னு பரவாயில்லைங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தையும் உங்களுடைய ராசியும் நீங்க பிறந்த லக்னத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கறது ஜோதிடர்களுக்கு கிட்ட கேட்டு கண்டிப்பா அந்த காகம் தலையில அடிச்சது வந்து மூணு மாசத்துக்குள்ள கண்டிப்பா குலதெய்வத்தை போய் முறையா, ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு முறைப்படி வழிபாடு இருக்கு. அந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வத்திற்கு என்ன வழிபாட்டு முறையோ அந்த அந்த நேரத்துக்கு எந்த உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த முறையில குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தை கண்டிப்பா அந்த மூணு மாதத்துக்குள்ள வழிபாடு பண்ணாம விட்டோம்னா ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும். இல்ல குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாத சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னாலும் கண்டிப்பா ஆபத்து ஏற்படும். அதனால சிந்தித்து செயல்படுங்க. காகம் தலையில அடிச்சிச்சுன்னா அதை ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. காகம் தலையில அடித்தாலும் அதற்கு வந்து இத்தனை விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆமாங்க, இத்தனையும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஆகையினால காகம் தலையில அடிச்சதுன்னா அதற்கான சரியான பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து அந்த பரிகாரத்தின்படி இந்த பரிகார நிவர்த்தியை பண்ணிக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. ஆகையினால மணிகண்டன் அவர் வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு காகம் தலையில அடிச்சதுக்கான சிறந்த ஒரு பரிகாரத்தை கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய இந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தி பெறணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.